முகத்தின் உள்பகுதியில் 4 ஜோடி காற்று பைகள் இருக்கும். காற்று நிரம்பியுள்ள பகுதிகளுக்கு பெயர்தான் சைனஸ். மூக்கின் ஈரப்பதத்துக்காக உற்பத்தியாகும் மியூக்கஸ் படலம் மூக்கிற்கு வராமல் உள்ளேயே காற்று இருக்கும் இடத்தில் அடைத்துக் கொண்டு நீர் கோர்த்திருந்தால் அது சைனஸ் பிரச்சனையாக மாறுகிறது. 6 வாரத்திற்கு பிறகும் இந்த பிரச்சனை நீடித்தால் அது அறுவை சிகிச்சைக்கு வித்திடுவதாக கூறுகிறார் காது, மூக்கு, தொண்டைக்கான ஆலோசகரும் தலை, கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணருமான டாக்டர் பத்மாதேவி சுசிபாலன்.
மூக்கு வழியே காற்று பைகளில் கிருமி, தூசி படும்போது ஏற்படும் தொடர் தும்பல், தலைவலி, மூக்கடைப்பு போன்ற பல பிரச்சனைகள் சைனசைட்டிஸ் என்று அழைக்கப்படுகிறது. அவற்றுக்கு தீர்வு காண கட்டாயம் நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து தேவைப்படும் என்று டாக்டர் பத்மா தேவி கூறுகின்றார்.
சைனசைட்டிஸ்ல வந்து கிருமி வந்துச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும், நம்மளுக்கு தலை வலிக்கும், கண்ணு வந்து பின் பக்கத்துல சரியான வலி வரும், அப்புறம் வந்து நம்மளுக்கு பேசினாலே நாத்தம் வரும், சில சமயத்துல ரத்தமும் வரும், அப்புறம் நம்மளுக்கு மூச்சு முடியாது, மூச்சு திணறமா வரும் நம்மளுக்கு. ஸோ அது வந்து சீரியஸாக இருக்கும். அது கண்டிப்பாக அந்த கட்டுமையான இல்லை அக்யூட் ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் தேவைப்படும்.
அது மட்டுமல்லாது நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகளை உட்கொண்ட பின்னரும் இப்பிரச்சினை நீடித்தால் காது, மூக்கு மற்றும் தொண்டைக்கான அறுவை சிகிச்சை நிபுணரின் ஆலோசனையை பெறுவது சிறப்பு என்று டாக்டர் பத்மா தேவி அறிவுறுத்தினார்.
6 வாரம் பிறகு அது அந்த ப்ராப்ளம் அப்படியே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ENT surgeon பார்த்துட்டு அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. CT scan செஞ்சுட்டு மேபி சர்ஜரிக்கு ஆப்ட் பண்ணோம். ஓகே, ஆனால் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the time உங்களுக்கு வந்து சர்ஜரி தேவைப்படாது. Life style modification, nasal spray பாவிச்சாலே போதும். நீங்கள் வந்து உங்களோட சிம்டம்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுதான் ட்ரீட்மெண்ட்டு.
இதனிடையே சிலருக்கு 20-இலிருந்து 30 முறை வரை இடைவிடாது தும்பல் ஏற்படும். ஆனால் ஒவ்வாமையினால் ஏற்படும் அந்த தும்பலை பலர் சைனசைட்டிஸ் என்று புரிந்து கொள்வார்கள் என்று அவர் கூறினார். இந்த தும்பலின் விளைவால் சளி, மூக்கடைப்பு ஏற்படுவதோடு முகத்தில் எரிச்சல் உண்டாகும் என்று கூறிய டாக்டர் பத்மாதேவி அதற்கான காரணத்தையும் விளக்கினார்.
ஏன் இந்த அலர்ஜி வருது? ஏன்னா உங்கள் பேரண்ட்ஸ்க்கு வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கும் 50% சான்ஸ் வந்து இருக்கும் வர. ஓகே, அந்த அலர்ஜன் என்பது என்னன்னா கரப்பாம்பூச்சி டண்டை, தூசி, தூசி பூச்சி, அதனாலேயே நம்ம வந்து ஆன்டிபாடியில் வந்து பட்டுச்சுன்னா, மூக்கில் பட்டுச்சுன்னா அந்த அலர்ஜிக் ரெஸ்பான்ஸ் வந்துடும்.
எனவே மக்கள் தங்களுக்கு ஏற்படும் தும்பல் மற்றும் சளி பிரச்சனைகளுக்கு மருத்துவரிடம் சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளை பெறுவதன் மூலம் தீர்வு காண்பது சிறப்பு என்று டாக்டர் பத்மாதேவி குறிப்பிட்டார்.